அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ஃபிஷ் பிரியாணி தான் உங்கள் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு, அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் இருக்கும் நாங்கள் ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்டு. ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். அதுக்கடுத்து டைமே இல்லை, அவுட்டிங் அது இதுண்டு. ஸோ ஒன் கிலோ ஃபிஷ்க்கு வந்து கரெக்டாக ஐநூறு கிராமுக்கு வெங்காயம் அளந்து எடுத்துக்கணும். அதுக்கடுத்து நானூறு கிராமுக்கு வந்து டொமேட்டோ எடுத்துக்கணும். கரெக்டாக ஃபோர் ஹண்ட்ரட் கிராம், ஐநூ ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் நம்ம ஆனியன் எடுக்கிறோம்னா அதுலேருந்து ஹண்ட்ரட் கிராம் கம்மி பண்ணி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து தக்காளி, பத்து பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லிக்கீரை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெங்காயத்தெலாம் நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் சொல்லிகிட்டே இருந்தேன் எங்கள் அம்மாட்ட பொறுமையாக பண்ணுங்கன்னு. அவங்களுக்கு அவசரம் தாங்கலை, அவங்க எப்போயுமே ஃபாஸ்ட்டாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபிஷ் மேரினேஷனுக்கு வந்து ஒன்றும் போடல, ஜஸ்ட் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி இல்லை லெமன் போட்டு புழிஞ்சு மேரினேட் பண்ணி வச்சுக்கணும் ஃபிஷ்ஷை. ஃபிஷ் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது மேரினேட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அதை பொரிக்கிறப்ப நல்லா வந்து மசாலாலாம் அது அது உள்ள செட் ஆகிருக்கும். ஸோ இப்போ நம்மளோட அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சாப் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன் எங்கள் அம்மாவுக்கு. ஒன் கிலோ ஃபிஷ்ஷில் வந்து கொஞ்சம் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஃபிஷ் கொதிக்க வைக்கிறதுக்கும் அதோட ஹெட் பார்ட்லாம் போட்டு இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டு எந்த கப்பில் நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ, நாங்கள் ஃபைவ் கப் எடுத்தோம். ஸோ டென் கப் வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி உப்பு போட்டு கொதிக்க வச்சாச்சு. அந்த தண்ணி அது பாயிலாகி கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே வெங்காயம் வதக்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் போட்டு அந்த கரம் மசாலா பொருளெல்லாம் போட்டுக்கிட்டாச்சு. போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பித்தாச்சு. இங்கே வந்து அஞ்சு கப்புக்கு வந்து ரைஸ் எடுத்தோம். ஸோ அஞ்சு கப் ரைஸையும் வந்து ஊற வச்சாச்சு வாஷ் பண்ணிவிட்டு. இந்த இலை வந்து பிரியாணி இலை, ரொம்ப இலைன்னு சொல்லுவோம்ல அந்த இலை. ஸோ ஒன்ஸ் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா எந்த கப்பில் நம்ம ரைஸ் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கணும். இந்த ஒரு ஃபிஷ் வந்து பிரியாணி கூட உள்ளே ஆட் பண்ணுறதுக்காக. ஸோ செப்ரேட்டாக ஒரே ஒரு ஃபிஷ்ஷை மட்டும் நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டாங்க எங்கள் அம்மா. நெக்ஸ்ட்டு வந்து அது கூட தக்காளி, அந்த ரம்ப இலை, அந்த பிரியாணி இலை, பத்து பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து குயிக் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா வதங்கணும். எங்கள் அம்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வதக்குனாங்க வெங்காயத்தை. அதுக்கடுத்து அதே கப்பில் தயிர் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா, ஜீரகத்தூள், பெப்பர் பவுடர், அதாவது ஒயிட் பெப்பர் பவுடர், ஜீரகத்தூள் ஒயிட் பெப்பர் பவுடர்லாம் ஒரு ஸ்பூன் தான், பிரியாணி மசாலா மட்டும் ரெண்டு ஸ்பூனு. அதை ஒரு சைட் செட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லிக்கீரை புதினாலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த எண்ணெயோடையே வந்து நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கிட்டாங்க. நல்ல மிளகாத்தூள் ஃப்ரை ஆகணும் அப்படின்னு. ஒன்ஸ் இது செட் ஆனோன்னா அந்த தயிரில் வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. அதுக்குள்ளே நம்ம வெளியில் வந்து கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷோட ஹெட்டெல்லாம் போட்டு அதெல்லாம் கொதிச்சிருச்சு. ஸோ அதை ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த வாட்டர் பிரியாணிக்காக எடுத்து வச்சுட்டோம். இதில் இருக்கிற அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளஷ் எல்லாத்தையும் செப்ரேட்டாக முள் இல்லாமல், சாப்பிட்றப்ப முள் பட்டா நல்லா இருக்காதுன்னு முள் இல்லாமல் எடுத்துகிட்டு அந்த பிரியாணி கூட ஆட் பண்ணிக்கணும். ஒரே ஒரு ஃப்ரை ஃபிஷ் பண்ணோம்ல, இதுலேயும் நம்ம வந்து அந்த முள் எல்லாத்தையும் செப்ரேட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்ல ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் ஆட் பண்ணி நல்லா குயிக்காக மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆல்ரெடி நம்ம அளந்து தான் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ அந்த தண்ணியை இப்போ அந்த பிரியாணி கூட சேர்த்துட்டு நல்லா கொதிச்சோன்னே ஒரு ஃபுல் லெமனை புழிஞ்சு விட்டுக்கிட்டாங்க. புழிஞ்சு விட்டோன்னே அரிசி நெக்ஸ்ட்டு அரிசி ஆட் பண்ண வேண்டியது தான். அரிசியையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீன் நம்ம மசாலா தடவி வச்சுருந்ததெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தூக்கி அது மேலே வச்சிட்டோம்னா பிரியாணி ரெடி. சூப்பராக இருந்தது, நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருந்தது பிரியாணி. அது கூட இது மாதிரி ஒரு வெங்காய சட்னி நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். நம்மளுக்கு வந்து வேலை முடிகிறத விட வேலை முடிஞ்சோடனே கிச்சன் க்ளீன் பண்ணுறது தான் வெரி ஃபர்ஸ்ட் ஒர்க்கு. அந்த கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இல்லைன்னா திரும்ப சாப்பிட்டு முடித்தோன்னே நம்மளுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக வந்துடும், கண்டிப்பாக க்ளீன் பண்ண முடியாது. ஸோ செம்மையான ஃபிஷ் பிரியாணி ரெடி ஆகிட்டு நல்லா எல்லாருமே செம்மையாக சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.